நியூயார்க் மேயர் தேர்தலில் வரலாற்று வெற்றி. இந்திய வம்சாவழி முஸ்லிம் மம்தானி மேயராக தேர்வு. அமெரிக்காவின் மிகப்பெரிய நகரமான நியூயார்க் நகரில் மேயர் தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளர் ஒசோரான் மம்தானி மிகப்பெரிய வெற்றி பெற்றுள்ளார். இதன் மூலம் அமெரிக்காவின் முதல் இந்திய வம்சாவழி முஸ்லிம் மேயர் என்ற வரலாற்று சாதனையினை உருவாக்கியுள்ளார். முப்பத்து நான்கு வயதான மம்தானி முன்னாள் ஆளுநர் ஆண்ட்ரூ கியூமோ மற்றும் குடியரசுக் கட்சி வேட்பாளர் கர்டிஸ் ஸ்லிவாவை தோற்கடித்து வெற்றி பெற்றுள்ளார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றாம் தேதி பதவியேற்க உள்ளார். உகாண்டாவில் பிறந்த மம்தானி பிரபல திரைப்பட இயக்குனர் மீரா நாயர் மற்றும் கல்வியாளர் மஹ்மத் மம்தானி ஆகியோரின் மகன் ஆவார். ஏழு வயதில் நியூயார்க்கிற்கு குடிபெயர்ந்த இவர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் அமெரிக்க குடியுரிமை பெற்றார். மம்தானி தனது தேர்தல் பிரச்சாரத்தில் நியூயார்க் நகரை சாமானிய மக்களுக்கு உகந்ததாக மாற்றுவேன் என்று உறுதியளித்திருந்தார். வாடகை குறைப்பு, இலவச பேருந்து சேவை, சிறுவர் பராமரிப்பு இலவசம் போன்ற நலத்திட்டங்களை அறிவித்திருந்தார். தேர்தலில் வெற்றி பெற்ற பின் இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் வார்த்தைகளை மேற்கோள் காட்டிய அவர், இன்றிரவு நாம் பழையதில் இருந்து புதியதற்கு அடியெடுத்து வைத்துள்ளோம் என்று உருக்கமாக பேசியது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த வெற்றி அமெரிக்க இடதுசாரிகளுக்கும் குடியேற்ற மக்களுக்கும் புதிய நம்பிக்கையினை உருவாக்கியுள்ளது.